வேதா டிவி வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த 2025ஆம் வருஷம் மார்கழி மாதம், விசுவாவசு வருஷம் மார்கழி மாத பலனை பற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். மார்கழி மாத பலன் மகர ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். மகர ராசி திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், என்ன உத்திராடம் நட்சத்திரம், இதெல்லாம் 3 நட்சத்திரம் அதில் வருது. சரி, என்னங்க நடக்கும்? மகர ராசிக்கு 6ல் குரு இருக்கார். நிறைய பேர் வந்துங்க இந்த ஜோதிடம் பார்க்க வரும்போது சில விஷயங்கள் நீங்கள் வந்து சொல்லலாம், நாம் சொல்லுவீங்கன்னு எதிர்பார்க்குறீங்க. ஜாதகத்தை நீங்கள் பார்க்குற அமைப்பிலேயே சில விஷயங்கள் இருக்குது. நாங்கள் சொல்லும்போது அந்த விஷயத்தை ஒத்துக்கிறதில்லை, ஏற்றுக்கிறதும் இல்லை. இது ஜென்மச்சனி ஏழரை சனி காலகட்டங்களில் கூட இந்த மாதிரி அமைப்பில் வருது. தசம் மோசமாக வந்து பாருங்கள். லக்னம் லக்னாதிபதி பலகீனம் அப்படிங்கிறது என்ன? உச்ச சனி லக்னத்தை பார்க்குறது தப்புங்க. இந்த 84ல் பிறந்தவங்க எல்லாமே பாதிக்கப்படுறீங்க நிறைய பேர். சில பேர் இறந்து கூட போயிடுறாங்க, அது வேறு விஷயம். ஏன் அப்படின்னா தனுசு லக்னம் சனி உச்சமாகுது. அப்போ சனி உச்சமாகி லக்னத்தோடு தொடர்பு கொண்டால் லக்னாதிபதி ஆட்சியை பெற்றாலும் அங்கே பலகீனம் தான், அது முடிஞ்சு போச்சு. அதனால் இந்த லக்னத்தை பிறந்தவங்கள் 40 வயசில் 50 வயசில் இந்த ராசியில் இருக்கக்கூடிய மகர ராசியில் இருக்கக்கூடியவங்க இறந்து போயிடுறாங்க அப்படின்னா இறந்து போன ஜாதகத்தை கூட கொண்டாந்து பார்க்குறீங்க. எப்படி இறந்து போனான்னா அது ஒத்துக்கிறது இல்லை. நாம தான் சொல்கிறேனே, லக்னம் ராசியும் லக்னமும் கெட்டு போயிட்டாவே அங்கே வாழ தகுதி இல்லாத அமைப்பு அங்கே பண்ணிடுதுங்கிறது தான் உண்மை. சில பேருக்கு எல்லா சுகமும் கொடுக்கும், அதை அனுபவிக்கிற அமைப்பு அவனுக்கு கொடுக்காது. அப்போ என்ன, அற்பாயில் போயிடுறாருன்னு அர்த்தம். அந்த அற்பாயில் விவகாரங்கள் வந்து நம்ம அது வேற ஒரு வீடியோவில் நம்ம பேசுவோம். இப்போ நம்ம மகர ராசிக்கு இருக்கக்கூடிய சிக்கல் என்ன சிக்கல் அப்படின்னா, ராசியை விட்டு சனி விலகி ஏழரை சனிலாம் முடிஞ்சு போச்சு சார், அப்பயும் நான் நல்லா இல்லைன்னு தானே சொல்கிறீங்க, இப்பயும் நீங்கள் நல்லா இல்லை தான், 3ல் தான் சனி இருக்கார், இயற்கை சுபர் வீட்டில் தான் உங்களுக்கு ராசிநாதன் இருக்கார். ராசிநாதன் எங்கே இருந்தானே, ராசிநாதனுக்கோ ராசிக்கோ சுப தொடர்பு கண்டிப்பாக இருக்கணுங்க. மகர ராசிக்கு எந்த சுப தொடர்பும் இப்போதைக்கு இல்லை. அது வந்து திரும்ப அடுத்த ஜூன் மாதத்துக்கு மேலே தான் உங்களுக்கு ராசியை குரு பார்க்குற அமைப்பு வரும். அதனால் அது வரைக்கும் இல்லை. அது வரைக்கும் இல்லைங்கும் போது என்ன பண்ணுவோம், இயல்பாக எல்லா விஷயம் நடக்குதோ அது நடந்துக்கிட்டு இருக்கும். நார்மலாக நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் வாழ்க்கை அமைப்பு முறையாக நீங்கள் சில வழிகள் சில விமர்சனங்களுக்கு உள்ளாவீங்கிறது தான் இங்கே உண்மை. அந்த விமர்சனங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்காது. விமர்சனங்களை நீங்கள் வாங்கித்தான் ஆகணும், விமர்சனங்களை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். ஆக விமர்சனங்கள் அப்படிங்கிறது என்ன, நம்மளை பின்னாடி இருந்து பேசுவான், முன்னாடி இருந்தும் பேசுவான், எல்லாமே உங்கள் காதுக்கு தெரிஞ்சாலும் தெரியலனாலும் அதை நீங்கள் தாங்கித்தான் ஆகணும். தொழிலில் சில தடைகள் இருக்கிறது, தொழிலில் சில வேறுபாடுகள் இருக்குது, என்ன பணம் பொருளாதாரத்தில் சில சிக்கல்கள் இருக்குது. பணம் கொடுத்து ஏமாந்துருக்கிறீங்க, கொடுத்த பணம் திரும்ப வருமானு பார்க்குறீங்க, உடனடியாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்பெல்லாம் கண்டிப்பாக இந்த மாதத்துலலாம் கிடையாதுங்க. பணத்தை ஏதோ ஒரு இடத்துல மாட்ட வச்சுருக்கீங்க, அதை நீங்களே தானே மாட்ட வச்சுருக்கீங்க. அவனே கடன் கேட்காம அவனுக்கு இறக்கப்பட்டு நீங்கள் பரிதாபப்பட்டு பணத்தை கொடுத்துட்டீங்க, இப்போ வாங்க முடியாத முடிச்சிட்டு இருக்கீங்கிறது தானே உண்மை.
அப்போ நீங்களே செஞ்ச தவறுக்கு யாரும் என்ன பண்ண முடியும்? அதனால் ஒவ்வொரு மனிதனும் வந்து என்னமே இந்த இறக்க குணங்கிற ஒரு அமைப்பில் பொதுவாக அந்த ராசிக்காரன் கொஞ்சம் ஏமாந்துருவாங்கிற ஒரு அமைப்பு. சிக்கனமாக இருக்கக்கூடியவன் தான், ஆனால் இருந்தாலும் ஏமாந்து போயிடுறான். அப்போ ஏமாந்து எப்போ ஏமாந்து அது 2 வருஷத்துக்கு 3 வருஷம் 10 முன்னெல்லாம் ஏமாந்து போயிட்டீங்க. யாருக்கோ ஒருத்தருக்கு நீங்கள் முன்ஜாமீன் போட்டு கையெழுத்து போட்டு பணத்தை வாங்கி கொடுத்துருப்பேன், அவன் கட்டாமல் போயிடுவான். 10 லட்சம் 5 லட்சம் 15 லட்சம் கூட தின்னுபிட்டு போயிருப்பான். அவனை தொலைவே முடியாது, கிடைக்கவும் மாட்டேங்கிறான். இந்த மன உளைச்சல் கண்டிப்பாக வந்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த மாதம் பூரா நீங்கள் மன உளைச்சல் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். அதனால் மகர ராசிக்காரர்கள் கொஞ்சம் கஷ்டத்தையும் கொஞ்சம் நிதானத்தையும் நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா இருக்கிற விஷயத்துலேருந்து ரிமூவ் தெளிவாகி வெளியே வரலாம். நன்றி, வணக்கம்.